தமிழ்நாட்டில் நேரடி கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை கிடங்குகள் மற்றும் அரவை நிலையங்களுக்கு லாரிகள் மூலம் கொண்டு செல்வதற்காக வழங்கப்பட்ட ஒப்பந்தம் மூலம் ஊழல் நடைபெற்றுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை அரவை நிலையங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் கொண்டு செல்லவும், அவை அரிசியாக்கப்பட்ட பிறகு வட்ட கொள்முதல் மையங்களுக்கு கொண்டு செல்லவும் சரக்குந்துகள் ஒப்பந்த அடிப்படையில் பயன்படுத்தப்படுகின்றன. 2024-25 ஆண்டில் மட்டும் இந்த பணிக்காக 3200 சரக்குந்துகள் பயன்படுத்தப்பட்டன. இதற்காக ஒவ்வொரு சரக்குந்துக்கும் வழங்கப்பட்ட வாடகையை விட 321% கூடுதலான தொகை இதற்கான ஒப்பந்தத்தை பெற்ற 3 சரக்குந்து நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டதன் மூலம் இந்த ஊழல் நடைபெற்றுள்ளது. நெல் மூட்டைகளை கொண்டு செல்வதற்கான ஒப்பந்தங்கள் ஒவ்வொரு ஆண்டும் உள்ளூர் அளவில் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக மாநில அளவில் ஒப்பந்தம் வழங்கப்பட்டு வருகிறது. Muruga enterprises, Kandasamy and co, Karthikeya enterprises ஆகிய 3 நிறுவனங்களுக்கு மட்டுமே ஒப்பந்தம் கிடைக்கும் வகையில் ஒப்பந்த விதிகளை தமிழக அரசு மாற்றி அமைத்திருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை பெறும் நிறுவனங்கள் அவற்றிடம் உள்ள சரக்குந்துகளை மட்டுமே பயன்படுத்தி கொள்முதல் நிலையங்களில் சேரும் நெல் மூட்டைகளை 48 மணி நேரத்திற்குள் ஏற்றி செல்ல வேண்டும் என்பது விதியாகும். ஆனால் ஒப்பந்தம் பெற்ற 3 நிறுவனங்களும் வேறு 19 சரக்குந்து நிறுவனங்களுடன் உள் ஒப்பந்தம் செய்து கொண்டு ரூபாய் 165 கோடியை சுருட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துடன் 3 நிறுவனங்களும் செய்து கொண்டிருக்கும் ஒப்பந்தத்தின்படி ஒரு டன் நெல்லை 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு கொண்டு செல்ல ரூபாய் 598 வழங்கப்படும். ஆனால் உள் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்படும் சரக்குந்துகளுக்கு 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரூபாய் 186 மட்டும் வழங்கும் அந்த 3 நிறுவனங்களும் மீதமுள்ள 412 ரூபாயை சுருட்டிக் கொள்கின்றன என்று சரக்குந்து உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியிருப்பதாக ஆங்கில நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பவருக்கு சொந்தமான சரக்குந்து மூலம் 32.7 டன் நெல் மூட்டைகள் 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இதற்கான வாடகையாக ரூபாய் 19,555 அரசிடமிருந்து பெற்றுக்கொண்ட கார்த்திகேயா என்டர்பிரைசஸ் நிறுவனம் அதில் ரூபாய் 6,080 மட்டும் தமக்கு வழங்கிவிட்டு மீதமுள்ள ரூபாய் 13,474 சுருட்டிக் கொண்டதாக வெங்கடேசன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் நெல் மூட்டைகளை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட சரக்குந்துகளுக்கும் இதே தொகைதான் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு டன்னுக்கு ரூபாய் 412 சுருட்டப்பட்டால் கடந்த ஆண்டில் கொண்டு செல்லப்பட்ட 40 லட்சம் டன்னுக்கு ரூபாய் 164.80 கோடியை முறைகேடாக திமுக அரசு கொட்டி கொடுத்திருப்பதாக நாளிதழ் தெரிவித்திருக்கிறது.
சந்தையில் ஒரு டன் நெல்லை 8 கிலோமீட்டர் கொண்டு செல்வதற்கு உள்ளூர் சரக்குந்துகள் அதிகபட்சமாக ரூபாய் 143 மட்டும்தான் வசூலிக்கின்றன. அவ்வாறு இருக்கும்போது ஒரு டன்னுக்கு ரூபாய் 598 வழங்கும் வகையில் 3 சரக்குந்து நிறுவனங்களுடன் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது என்பதால் இதன் பின்னணியில் ஒப்பந்தம் பெற்ற சரக்குந்து நிறுவனங்களுக்கும் தமிழக ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுக்கும் இடையே கூட்டு சதி நடைபெற்றிருக்க வாய்ப்புகள் உள்ளன. இப்போது ஒப்பந்தம் பெற்றுள்ள நிறுவனங்கள் தவிர வேறு எந்த நிறுவனமும் இந்த ஒப்பந்த நடைமுறையில் பங்கேற்க முடியாத அளவுக்கு விதிகள் திருத்தப்பட்டதாகவும் மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழங்கும் இந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளிக்க இந்திய உணவுக் கழகத்தின் தென்னிந்திய இயக்குநர் மறுத்துவிட்ட நிலையில் அவர் விடுப்பில் செல்ல வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அவருக்கு அடுத்த அதிகாரியான துணை இயக்குநரை வைத்து ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதன் பின்னணியில் கூட்டு சதி நடந்திருப்பதை இந்த தகவல்கள் உறுதி செய்கின்றன. திமுக என்றாலே விஞ்ஞான ஊழல்தான் என்று சொல்லும் அளவுக்கு ஒவ்வொரு துறையிலும் ஊழல்கள் நடைபெற்று வருகின்றன. திமுக அரசின் ஊழல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அம்பலமாகி வருகின்றன. சரக்குந்துகளுக்கு ஒப்பந்தம் வழங்குவதன் மூலம் மக்கள் வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது. நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் போக்குவரத்து ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டதில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் பின்னணியில் உள்ள உண்மைகளையும் கூட்டு சதியையும் வெளிக்கொண்டு வரும் வகையில் இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா பின்னையூர் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழியான சசிகலா நடராஜன் நேரில் பார்வையிட்டார். பின்னர் அங்குள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கியுள்ள நெல் மூட்டைகளையும் முளைத்த நெல்மணிகளையும் பார்வையிட்ட அவர் பாதிப்புகள் குறித்து விவசாயிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் தஞ்சையில் சசிகலா நிருபர்களிடம் கூறுகையில், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் நெல் கொள்முதல் முறையாக நடைபெறவில்லை. தமிழகத்தில் லாரி ஒப்பந்தம் கொடுத்ததில் மிகப்பெரிய தவறு நிகழ்ந்துள்ளது. ஒரே ஒரு நிறுவனத்திற்கு மட்டும் ஒப்பந்தம் கொடுத்துள்ளதால் இந்த குளறுபடிகளுக்கு எல்லாம் காரணம். ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது அந்தந்த மாவட்ட அளவில் ஒப்பந்தம் கொடுத்து கொள்முதல் சிறப்பாக நடைபெற்றது. அதுபோல் கொடுத்திருக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனை இப்போது ஏற்பட்டிருக்காது. விவசாயிகளும் சாலையில் நெல்லை குவித்து வைத்து காத்திருக்க மாட்டார்கள். திமுக அரசு அரசியல் மட்டுமே செய்து வருகிறது. மக்கள் நலனில் அவர்களுக்கு அக்கறை இல்லை. தற்போது மத்திய குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். அவர்களை உரிய இடத்திற்கு அழைத்துச் சென்று காண்பித்தார்களா என்ன தெரியவில்லை. தமிழகத்தில் 625 அரிசி அரவை ஆலைகள் உள்ளன. இந்த ஆலைகளுக்கு உரிய முறையில் நெல் மூட்டைகளை அனுப்பியிருந்தால் கூட அரவை செய்து 11 லட்சம் டன் சேமித்து வைத்திருக்கலாம். அதையும் முறையாக செய்யவில்லை.
தாங்கள் செய்த தவறை மறைத்து திமுக அரசு அடுத்தவர் மீது பழி போடுவதிலேயே குறியாக உள்ளது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிகாரிகளை மட்டுமே வைத்து பேசுகிறார்கள். திமுக ஆட்சியில் எந்த மாவட்டத்திலும் மக்கள் நிம்மதியாக இல்லை. திமுக அரசு தங்களை திருத்திக் கொள்ளும் என நான் எதிர்பார்த்தேன். அவர்கள் திருந்தவில்லை. மக்கள் உங்களை திருப்பி அனுப்புவார்கள். இது 2026 தேர்தலில் நிச்சயம் நடக்கும். 2026 சட்டசபை தேர்தலில் இந்த ஆட்சியை அகற்றிவிட்டும் ஜெயலலிதாவின் ஆட்சிதான் அமையும். அதை நான் கொண்டு வருவேன். 2026 சட்டசபை தேர்தலில் மக்கள் நல்ல தீர்ப்பு வழங்குவார்கள். இவ்வாறு அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.